அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சிறந்த திக்ர். இந்த திக்ரை நம்ம ஓதுறனால நமக்கு நான்கு ஐந்து விதமான நன்மைகள் கிடைக்கின்றன. அதாவது ரமலான் முதல் பிறையில் நம்ம செய்ய வேண்டிய இந்த அமலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சார்ந்த சஹாபாக்களும் எப்பொழுதும் நன்மைகளை வந்து என்ன செய்வாங்களா, நிறைய சம்பாதிக்கணும் மறுமைக்காண்டின்னு சொல்லி நிறைய என்ன செய்வாங்களா, வசதியான சஹாபாக்களை என்ன செய்வாங்களா, தானம் தர்மங்கள் சதக்கா இந்த மாதிரி உம்ரா செய்கிறது, போர் நடந்துச்சுன்னா அதுக்குள்ளே பொருட்களெல்லாம் வாங்கி தருவாங்களாம். இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஏழை சஹாபிகள் மிகவும் வருத்தத்துடனும் கவலையுடனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட போய் சந்திக்கிறாங்க. யார சொல்லலாம், வசதியான சகாபாக்களை பாருங்கள், அவங்க ஹஜ்ஜு செய்கிறாங்க, உம்ரா செய்கிறாங்க, மேலும் போருன்னு வந்துட்டு அவங்க பணத்தை கொடுத்து உதவி செய்கிறாங்க, தானம் தர்மங்கள் சதக்கா செய்கிறாங்கன்னு என்ன செய்கிறாங்க இந்த ஏழை சகாபிகள் வந்து வருத்தத்தோடு சொல்கிறாங்க. பாருங்கள், வசதியான சகாபிகள் தனக்கு வீடு வாங்கணும், அதிக அதிகமாக வீடு வாங்கி நம்ம பணம் சம்பாதிக்கணும், கார் வாங்கணும், நிறைய பொன் மனைவிகளுக்கு நகை நட்டு வாங்கி கொடுக்கணும்னு அவங்க நினைக்கல. அவங்க இருக்கிற பணத்தை கொண்டு நிறைய மறுமைக்காண்டி சம்பாதிக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. இந்த ஏழை சகாபிகளும் பாருங்கள், அவங்கள பார்த்து பொறாமப்படலை. அதாவது அவங்க வசதியான வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லி இந்த ஏழை சகாபிகளும் பொறாமப்படலை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்மளும் அவங்களுக்கு இணைய நன்மை சம்பாதிக்கணும்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க வருத்தத்துடன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் எதுக்கு வருத்தப்படுறீங்க, நான் உங்களுக்கு ஒரு ஒரு அமுலை சொல்லித்தரேன், அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிங்கன்னா என்ன செய்யலாம், நீங்கள் அவங்கள அவங்க அளவே நீங்கள் நன்மை பெற்றுக்கலாம்னு சொன்னோன்னா, யாரை சொல்லலாம், எங்களுக்கு கண்டிப்பாக அந்த அமுலை சொல்லிக் கொடுங்க யாரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த ஏழை சகாபிலாம் மிகவும் ஆர்வத்துடன் கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் சுபஹானல்லாஹ் நூறு முறை, அல்ஹம்துலில்லாஹ் நூறு முறை, அல்லாஹ் அக்பர் நூறு முறை ஓதிக்கங்க. இதை நீங்கள் ஓதுறனால உங்களுக்கு ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுது அல்லது ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுது. இரண்டாவது கேட்டிங்கன்னா, ஹஜ்ஜும் உம்ராவும் அவங்க செய்கிறாங்கன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களே, அதை செஞ்ச நன்மையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்துடுவான். அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க தானம் தர்மம் இதெல்லாம் செய்கிறாங்க, சதக்காலாம் செய்கிறாங்கன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களே, அது செய்த நன்மையும் உங்களுக்கு அல்லாஹ் தந்துடுவான். அதாவது அவங்க பணத்தை கொண்டு சம்பாதிக்கிற நன்மைகளை நீங்கள் இந்த திக்கரை ஓதி என்ன செய்யலாம், அந்த நன்மைகளை நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம்னு சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னோன்னே அந்த ஏழை சஹாபிகள்லாம் போய் என்ன செய்கிறாங்க, அந்த திக்கர்களை வந்து ஓதுறாங்க. இதை கேள்விப்பட்ட பணக்கார சஹாபாக்களும் இதை ஓதுறாங்க. உடனே ஏழை சஹாபிகள் வேகமாக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், நீங்கள் சொன்னீங்க அதை நாங்கள் செஞ்சோம், இதை பார்த்து அவங்களும் செய்கிறாங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அது என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. இது பார்த்திங்கன்னா புகாரில் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ அதே நிலமையில தான் இப்போ நிறைய மக்கள் நம்ம இருக்கோம். வசதியான என்ன செய்கிறாங்க, வசதியான முஸ்லீம்களாம் என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஜக்காத்து கடமையாக இருக்குது செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தானம் தர்மங்கள் இந்த நோம்பு நேரத்தில் வாரி வழங்குறாங்க, சகர் சாப்பாடு கொடுக்குறாங்க, என்னென்னமோ அவங்களால முடிஞ்சதெல்லாம் செய்கிறாங்க. முடிந்தால் ஒரு பேரிச்சம்பழத்தை கூட வாங்கி தர்றாங்க. அதை பார்க்குற நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளால் வந்து நிறைய வந்து தான தர்மங்கள் செய்ய முடியலையே, இந்த நோம்பு நேரத்தில் சதக்கா கொடுக்க முடியலையே, நமக்கு நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், ரொம்ப வருத்தப்படுறோம். அல்லாட்ட என்ன செய்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு வசதியை கொடு, நாங்களும் தானம் தர்மம் சதக்கா பண்ணணும் நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஒரு நிமிஷத்தில் நமக்கு வசதி வாய்ப்புகளை தந்து விடணும். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இப்போ இல்லாத பட்சத்தில் அந்த ஏழை சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை நம்ம பின்பற்றணும். இப்போ காலைல பஜர் தொழுதுட்டோ, அசருக்கு பிறகோ, லொஹருக்கு பிறகோ, எப்போ வேணால் இந்த திக்கரை நம்ம ஓதிக்கலாம். திக்கர் ஓதுறதுக்கு நமக்கு ஒது வேணுங்கிறது இல்லை. நம்ம வந்து இந்த நோம்பு நேரத்தில் சுத்தமாக தான் இருப்போம், குளியல் கடமை இல்லை. இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், எல்லா நேரமும் நம்ம இந்த திக்கரை அல்லாஹ்வை நினச்சி இந்த திக்கர்களை ஓதிக்கிட்டு இருந்தோம்னா திக்கர்களை ஓதிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த நன்மையை நம்ம பெற்றுவிடலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு கூட சொல்லுங்களேன், நம்ம வந்து சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓதுறது வழக்கம். அப்போ இந்த திக்கரை நம்ம எக்ஸ்ட்ரா நூறு நூறு தடவை ஓதிட்டோம்னா நினச்சி பாருங்கள், ஐந்து நேர தொழுகையில் வேணும்னா ஐநூறு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆகுது. எவ்வளோ நன்மையை நீங்கள் நினச்சி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல் வீட்டிலேருந்தே உம்ரா ஹஜ்ஜு செஞ்ச நன்மையும் ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுது. நம்ம என்ன செய்கிறோம், ஹ தானம் தர்மங்களை செஞ்சுக்கிறோம். அதுக்காண்டி வசதியை வைத்து கொண்டு நம்ம என்ன செய்யணும், திக்கரை ஓதி நம்ம இதான் நம்ம இந்த இந்த கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. நமக்கு அல்லாஹ் வசதி கொடுத்தா நம்ம ஜக்காத்தை கொடுக்கணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் முடிந்த அளவு நமக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா அதையும் கொடுக்கணும். அதுக்கான திக்கரை மட்டும் ஓதிட்டு நம்ம இருக்கக்கூடாது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் இந்த ரமலான் மாதம் வந்துட்டால் அல்லாட்ட வந்து அதிக அதிகமாக என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த கலிமா துவாவும் செய்யணும், அதிகமான நன்மைகளையும் நம்ம செய்யணும். அல்லாஹ்விடத்தில் ஒன்றுக்கு எழுபதா அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முதல் பிறையில் நம்ம செய்ய வேண்டிய அமுல் இதுதான். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிக அதிகமாக ஓதி அல்லாஹ்வோட தூதர் சொன்ன இந்த நன்மையை நம்ம பெறக்கூடியவங்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.